அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். அருட்பணி சன்ரானா அடிகளாரின் முதல் நன்றி திருப்பலியை தொடர்ந்து பங்கு மக்களால் வரவேற்பு நிகழ்வு நடத்தப்பட்டது. அந்த நிகழ்வில் சுருக்கமாக உரையாற்றிய அருட்தந்தை அவர்கள், நந்திக்கடல் பிரதேசத்தில் குவிந்த பிணங்களின் மத்தியில் கண்களை தோண்டிய காகத்திடம் கேளுங்கள், எனது கதையை கூறும் என்று கூறி சபையோரை நெகிழ வைத்தார். எவ்வளவோ துன்பங்களை துயரங்களை முள்ளிவாய்க்கால் நந்திக்கடல் வலிகளை தாங்கி தாண்டி வந்த அருட்தந்தைக்காக செவிப்போம். அவரது பணிவாழ்வு சிறக்க வாழ்த்துவோம். வாருங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
யாழ்குடாவின் மதிப்புரு ஊராம் இளவாலை.
உடல்கள் அழுகி போயிருக்க அந்த உடல்களின் கண்களை நோண்டி உண்ட காகத்திடம் கேளுங்கள் என் கதையை சொல்லும்.
அழகானவா அன்பானவா பதமலரமர்ந்தே பாடுகின்றோம். அழகானவா அன்பானவா பதமலரமர்ந்தே பாடுகின்றோம். அருளானவா அறிவானவா வரம் வேண்டி திருமுன்னே சரணாகின்றோம். அருளானவா அறிவானவா வரம் வேண்டி திருமுன்னே சரணாகின்றோம். அழகானவா அன்பானவா பதமலரமர்ந்தே பாடுகின்றோம். எம் தெய்வம் எங்கெங்கே பார்த்தாலும் எவ்வுயிர்க்கும் அவ்வுயிராய் அங்கங்கே இருப்பதெல்லாம் நீதானே எம் தெய்வம். பா பா ப க ப த ப க ப த ப க ப ச த த ப ப க கரி சரி கா.
தரிகிடதக தித் தரிகிடதக தும் தரிகிடதக நம் தரிகிடதக
கத கத சரி ரி க கத சரி ரி க க ப த ப க ப த ப க ப த த ப க த.
தத்தி தரிகிடதக தித்தி தரிகிடதக தும் தும் தரிகிடதக நம் நம் தரிகிடதக
த ச ச ப த த க ப ப க ரி க ரி க ரி ரி த ச ச ப த ப க ரி ச.
தரிகிடதும் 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 தத்தித்தா
நாட்டிய சலங்கொலி எங்கும் ஒலித்திட,
தனகதனஜும் தனகதனஜும் தனகதனஜும்
நடன சங்கீதங்கள் மந்திரம் முழங்கிட. நாட்டிய சலங்கொலி எங்கும் ஒலித்திட, நடன சங்கீதங்கள் மந்திரம் முழங்கிட, கலையின் உலகிட தேவனின் புகழினை ஆடுவோம் பாடுவோம் மகிழ்வினில் கொண்டாடுவோம். அழகானவா அன்பானவா பதமலர் அமர்ந்தே பாடுகின்றோம். உன்னில் வாழும் உயிர்க்கெல்லாம் உன்னாசி பொழிகின்றாய். உன்னை பாடும் பொழுதெல்லாம் உயர் வாழ்வு தருகின்றாய். உன்னில் வாழும் உயிர்க்கெல்லாம் உன்னாசி பொழிகின்றாய். உன்னை பாடும் பொழுதெல்லாம் உயர் வாழ்வு தருகின்றாய். வரம் கேட்டு வருகையிலே கரம் நீட்டி அருள்கின்றாய். வரம் கேட்டு வருகையிலே கரம் நீட்டி அருள்கின்றாய். அழகே அன்பே அருளே அறிவே உயர்வே எம்மில் உயர்வாயே.
தத்தகஜும் தத்தகணம் தத்தகதம் தத்தகதிம் தத்தகஜும் தத்தகணம் தத்தகதம் தத்தகதிம் தகடகதிம் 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 தத்தித்தா
நாட்டிய சலங்கொலி எங்கும் ஒலித்திட,
தித்தலாங் தகதலாங் தித்தலாங் தகதலாங் தரிகிடதா
நடன சங்கீதங்கள் மந்திரம் முழங்கிட.
தித்தலாங் தகதி தலாங் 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 தோ
நாட்டிய சலங்கொலி எங்கும் ஒலித்திட நடன சங்கீதங்கள் மன்றம் முழங்கிட கலையின் உறைவிடம் தேவனும் புகலிடம் ஆடுவோம் பாடுவோம் மகிழ்வினில் கொண்டாடுவோம். அழகானவா அன்பானவா பதமலரமர்ந்தே பாடுகின்றோம். அருளானவா அறிவானவா வரம் வேண்டி திருமுன்னே சரணாகின்றோம். அழகானவா அன்பானவா பதமலரமர்ந்தே பாடுகின்றோம்.
ஏனைய அருட்தந்தையர்களே, அருட் சகோதரிகளே, எம் இனிய உறவுகளே, உங்கள் எல்லோருக்கும் இனிய வணக்கங்கள். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன் என்ற ஆண்டவரின் வாக்குக்கிணங்க தன்னையே முற்றுமுழுதாக இறையன்பிற்காய் அர்ப்பணித்த விழாநாயகன் எம் பங்கின் பதினான்காவது அருட்கனியுமாகிய அருட்பணியாளர் எஸ் சன்டானா அவர்களை இந்நன்னாளிலே அன்புடனும் மகிழ்வுடனும் வரவேற்று நிற்கின்றோம்.
Ilavalai புனித யாகப்பர் பங்கின் பதினான்காவது அருட்கனி அருட்பணி சபாரத்தினம் சன்டானா அடிகளார் அவர்கள் எம் பங்கில் முதல் நன்றி திருப்பலி ஒப்பு கொடுத்து கொண்டாடும் இந்நாளில் பங்குத்தல திருச்சபையால் மனம் உவந்தருளி செய்த வாழ்த்துப்பா. வான்தொடு வடகடலின் ஈழமணி நாட்டின் மாண்புரு யாழ்குடாவின் மதிப்புரு ஊராம் இளவாலை. வெண்பரி மேலமர்ந்து குருசுவாள் கொடி கொண்டு மணங்கமழ் வெற்றிலை தேனினி திராட்சை விளை மண்ணாளும் தூய சந்தியோகு காவல் புரி. பண்புடை சீராளர் வாழ் திராட்சை ஊராளுன்ற தன்னொளி வீசும் நற்கருணை நாதர் சபை எண்ணில் ஏழிரண்டாம் அருட்பணியாளன். நல்லிணை தம்பதி சபாரத்தினம் கிரேஸ் பொன்ரோஸ் இல்லறவழி இறை திட்டம் நிறைவுற அருளீந்த மெல் புன்னகை வதனமுடை சன்ரானா நாமம் கொண்டு வல்லவரம் நிறை குடும்பத்தின் ஆறாம் மகவாய் அல்லலுரு போர் மூல காக்கும் கரம் வழி தொடர்ந்து கல்வியால் அறிவின் நகரமதை புடமிட இடப்பெயர்வில் நெல்விளை பூமியாம் வன்னியில் ஆர்வமாய் தொடங்கி வெல்லவல் நல் பெரு பேற்றினை பெற்றீர். தழை தோங்கிடும் ஹென்ரியர் கல்லூரி கடின உழைப்புடன் உயர்தர கல்விக்காய் அனைத்திட முளைத்திடும் விதைகள் மண்ணில் மடிந்தால் அன்று என அழைத்தலின் சிந்தைகள் மனதினில் பரந்திட நுழைவாயிலாம் கொழும்பு சிறிய குருமடம் புகுந்து களைப்பிலா துடிப்புடை இளம் சீசனாய் மலர்ந்து மழையதாய் அருளாவி பொழிந்திட தலை நகர்தனில் கிளையுமாய் குருத்துவ பெரு விருட்சத்திலானீர். மறை பணியதை மகிழ்வுடன் மாந்தர்காய் ஆற்றிட துறவற வழிதனை மன தாழ்ச்சியுடன் நாடி தேடி குறை தீர போதனையால் எளியோர்க்கு ஒளியேற்றி அற சேவையால் நற்கருணையுடன் வழிகாட்டி கரையிலா அர்ப்பண வாழ்வினை வாழ்வாங்கு வாழ இறையேசு போதகன் சந்தியோகு தூய ஆசியால் நிறைவாயுள்ளமும் உடலும் ஆவியால் பலம் பெற குருவே உமக்கென நெகிழ்ந்திடும் எம் செபங்களை தூவியே வாழ்த்துகின்றோம். எம் செபங்களை தூவியே வாழ்த்துகின்றோம். வாழிய வாழிய வாழியவே.
அப்போ தந்தையார் ஒருக்கா சொன்னார், சன்டானா கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொண்டாங்கன்னு சொல்லி. அப்போ நான் அவரை கேட்டேன், இது என்ன பேர் வச்சிருக்கிறீங்க, தமிழிலும் இல்லை. நான் அப்போ தான் அந்த பேரை முதல் கேள்விப்படுறேன். இது தமிழும் இல்லை, ஒன்றும் இல்லை, இது என்ன பேர் வச்சிருக்கிறீங்கன்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், இது ஒரு போராளியின் பேர், ஒரு கொள்கைக்காக போராடி மரணித்த ஒரு வீரன் பேர், நிச்சயமாக இவனும் ஒரு போராளியாகத்தான் வருவன், அதனால தான் அந்த பேரை வச்சு நான் சொல்லி. அவற்றை கனவு இன்றைக்கு நனவாயிருக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கு ஒரு போராளியாக அவர் மாறியிருக்கின்றார்.
நான் கண கதைக்க விரும்பல. முதலாவதாக எங்களுடைய பங்கு தந்தை அவர்களுக்கு நான் நன்றி கூற விரும்புகின்றேன். இந்த நிகழ்வை அவர் நல்ல முறையில் செய்திருக்கின்றார். மற்றது இங்கு வந்திருக்கின்ற அருட்தந்தையர்கள், அருட் சகோதரர்கள், அருட் சகோதரிகள் மற்றும் ஏனையோர் அனைவருக்கும் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். என்றால் தூர இருந்தும் கிட்டே இருந்தும் நீங்கள் வந்திருக்கின்றீர்கள் இந்த நிகழ்விலே பங்கு பெற்ற. ஆகவே உங்கள் எல்லோருக்கும் எனது உளம் கனிந்த நன்றிகள். உங்களுக்கு தெரியுமா இந்த மோட்டோ என்னென்று? மோட்டோ என்னென்றால், If the Lord is on our side, who can be against us? ஆண்டவர் எம் பக்கம் இருக்க யார் எங்களுக்கு எதிராக இருக்க முடியும் என்றதுதான் என்ற வாழ்க்கைக்கு இருக்கிற அந்த இது. இந்த ஆண்டவர் எங்களோட பக்கம் இருக்கணுமெண்டா ஒன்று இருக்கணும், நாங்கள் ஆண்டவர் பக்கம் இருக்கணும். நாங்கள் ஆண்டவர் பக்கம் இல்லைன்னா அவர் எங்களோட பக்கம் இருக்க மாட்டார். நிச்சயமாக நாங்கள் ஆண்டவர் பக்கம் இருந்தால் தான் அவர் ஆண்ட நிச்சயமாக எங்கள் பக்கம் இருப்பார். அது எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏனெண்டா எங்களோட என்னை பற்றி கதையை சொல்ல போனால் இங்கே எல்லாருக்கும் தெரியாது என்னை பற்றி கதையை. சந்திராக்காவுக்கு தெரியுமான்னு கேளுங்க, அம்மாவுக்கு தெரியாது. சபாரத்னத்துக்கு முழுமையாக என்ற கதையை தெரியாது. அப்பா என் சகோதரங்களுக்கு என்ற கதையை முழுமையாக தெரியாது. நான் வரையக்கில்லை அம்மாக்களாவது அவையில் வரையக்கில்லை. அம்மா சொல்லுவா, அவங்க ஒரு பேக்கோடையோ ரெண்டு பேக்கோட தான் வந்துச்சு. நான் என்னத்தோட வந்தேன் தெரியுமா? நான் என்னத்தோட வந்தேன்? வெறும் காலோட, வெறும் கையோட தனியாக வந்தேன். வெறும் காலோட வெறும் கையோட தனியாக வந்தேன்.
அதை நான் அதை நான் அந்த ஆண்டவர் வார்த்தை எடுத்தது ரோமருக்கு எழுதிய திருமுகத்தில் தான் பவுலடிகளார் சொல்லுவார், ஆண்டவர் எம் பக்கம் இருக்க யார் எமக்கு எதிராக இருந்து விட முடியும் என்று. அதான் என் வாழ்க்கை. என்னுடைய கதையை பற்றி கேட்க வேணும் என்று சொன்னால், நந்தி கடலிலே மிதந்து அழுகி போய் கிடந்த உடல்களிடம் கேளுங்கள், அந்த கதையை சொல்லும். வீதி அருகே இறந்த உடல்கள் அழுகி போயிருக்க அந்த உடல்களின் கண்களை நோண்டி உண்ட காகத்திடம் கேளுங்கள், என் கதையை சொல்லும். கடலிலே மிதந்து அழுகி போய் எலும்பு மட்டும் மிஞ்சி இருந்த அந்த எலும்பு கூடுகள் போய் கேளுங்கள், என் கதையை சொல்லும். வாழ்க்கையில் நாங்கள் தான் எல்லாம் சாதிச்சோம் என்று நாங்கள் சொல்லிக்கொள்ளுவோம். நாங்களும் ஒன்றும் சாதிக்கல, மனசில் வச்சுக்கொள்ளுவோம். நாங்கள் தனியாக ஒன்றும் சாதிக்கவில்லை. நாங்கள் தனியாக நின்றால் ஒன்றுமில்லை, தூசிகள் நாங்கள். ஆண்டவர் இல்லாவிட்டால் அவர்தான் அழகாக எங்களோடு நடந்து வருகின்றார். அவரால் தான் நாங்கள் ஒரு மனிதராக நடமாடுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்திய எல்லோருக்கும் எனது நன்றிகள். தொடர்ந்தும் எனக்காக வேண்டுங்கள், தொடர்ந்து நான் உங்களுக்காக மன்றாடுகிறேன்.
நன்றியுரை வழங்கப்படும். நன்றியுரையினை ஆலய நிர்வாக சபையினுடைய செயலாளர் அவர்கள் இப்பொழுது வழங்குவார்.
நன்றியுரையை தொடர்கிறேன். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. எமது திராட்சை தோட்டத்தின் பதினாலாவது கிளையான அருள்பணி சபாரட்னம் சன்டானா அவர்களின் முதற் திருப்பலி யாவும் இனிதே சிறப்புற நிறைவேற அருள் புரிந்த இறைவனுக்கு முதற்கண் எமது நன்றிகளை தெரிவித்து நிற்கின்றோம்.